அந்த துறவிக்கு இல்லை. மலர்ந்த தாமரை போன்ற சிரித்த முகத்தோடு அந்த துறவி இருந்தார். நான் யார் என்ற கேள்வியை தனக்குத்தானே கேட்டுக்கொண்டு அதற்கு விடையையும் கண்டு முற்றும் உணர்ந்த ரமண மகரிஷிக்கு இந்த கேன்சர் கட்டி எம்மாத்திரம்? இவர் ஒரு உண்மையான ஞானி என்றால் இவருக்கு எவ்வாறு புற்றுநோய் வரும்? தனது நோயை குணப்படுத்தும் சக்தியே இந்த ஞானிக்கு இல்லையா? பல நாத்திக கேள்விகள். நியூட்டனின் மூன்றாம் விதி சொல்லுவது என்ன? ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. ரமண மகரிஷி போன்றவர்கள் இதுபோல் தன்னை பழிப்பவர்களை சபிக்க மாட்டார்கள். அதே சமயம் நமது பாவ புண்ணிய பலன்களை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அதில் இருந்து தப்பவே முடியாது என்றுதான் சித்தர், புத்தர் என அனைவரும் சொல்லும் விஷயம். பூகோளம், வரலாறு, அறிவியல் என அனைத்தை பற்றியும் ரமணருக்கு தெரியும். இவரிடம் யார் எந்த மொழியில் பேசினாலும் அந்த மொழியில் இவர் அவர்களிடம் எளிதாக பேசுவார். இவை எல்லாம் ரமணர் எப்பொழுது கற்றுக்கொண்டார் என்பது இவருக்கு நெருக்கமானவர்களுக்கே.